பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறது. ஆனால் உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது. அப்போ அந்த பாதகத்தை வளர்த்து விடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால கணவரிடையே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அங்கே இருக்கணும். ஸோ கன்னி ராசிக்கு வந்து பொதுவாகவே வந்து அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு கெரியரில் நல்ல க்ரோத் ஆவாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பெரிய லெவலில் பில்டப் பண்ண தெரியாது அவங்களுக்கு. அது வந்து எதனாலன்னு தெரியல, ஏழாம் இடம் பாதகமாக இருக்கனாலேன்னு தெரியல. பட் ஆனால் ஏழாம் இடம் பாதகமாக இருக்கனால கணவர்கிட்ட வந்தோ கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும். இது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸில் எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறி போகிறீங்களோ அதே நேரம் வந்து உங்களுடைய வீடு உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. மிகப்பெரிய லெவலில் ஆயிடுவீங்க. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தை நல்லா முன்னேறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், புத்திசாலித்தனம், அதே மாதிரி புத்தி கூர்மை, ஞாபகத்திறன் இது எல்லாம் நல்லா இருக்கும். படிக்கக்கூடியவங்களாம் நல்ல படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டானது, நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது, யூனிவர்சிட்டிஸ்ல இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. குரு ஒன்றரை மாத காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஜாக்பாட்டை தான் கொடுக்க போகிறாரு. ஒரு சிலருக்குலாம் அந்த லாட்ரி, புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் யோகமெல்லாம் இருக்குது. சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் வந்து உங்களுக்கு பாக பிரிவினை அப்படிங்கிறது வரும். உங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து பாகம் அப்படியே பிரித்து உங்களுடைய பாகம் வந்து உங்களுக்கு சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் ஒன்றரை மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் அது இருக்க போது கட்டாயம் இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்குறது, ப்ரொமோஷன் கிடைக்கும். மன மகிழ்ச்சியோட வேலை பார்க்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் வந்து உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்துக்குள்ள இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படிங்கக்கூடியது தான். ஏன் அப்படின்னா குரு பதினொன்னுல இருக்காரு. அப்போ நீங்கள் நினைச்ச எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக ஐந்தை பார்க்குது, ஏழை பார்க்குது, பொதுமக்களுடைய சப்போர்ட் இருக்குது. குரு வந்து சனியை பார்க்கும்போது பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்களுக்கு தான் இருக்கும். நீங்கள் நல்லது செய்கிறீங்களோ கெட்டது செய்கிறீங்களோ, ஆனால் வளர்ச்சி அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவீங்க. கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை மாத காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற எல்லா விஷயங்களையும் சரி உயர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. பொருளாதாரத்தில் இன்னும் ரொம்ப மிகப்பெரிய லெவலில் உயர்வுகள் இருக்குது. நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி ஒரு புனித யாத்திரை செல்றது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்லது இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வத்தெல்லாம் நீங்கள் நல்லா உபாசனை பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. தெய்வ அனுகிரகம் இருக்கும்போது ரொம்ப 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 நல்லா இருக்கும்.